எல்லா
இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? இரவும் பகலும் காத்து வரும் இனிய தேவன் இயேசுதானே, இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? யா யா. இரவு பகலும் காத்து வரும் இனிய தேவன் இயேசுதானே, இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? உண்ண உணவு தந்ததுக்கு, உடுத்த உடை தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? யா யா யா. உண்ண உணவு தந்ததுக்கு, உடுத்த உடை தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? டாடி மம்மி தந்ததுக்கு, தங்க வீடு தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? யா யா யா. டாடி மம்மி தந்ததுக்கு, தங்க வீடு தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? நல்ல சுகம் தந்ததுக்கு, நல்ல படிப்பு தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? யா யா யா. நல்ல சுகம் தந்ததுக்கு, நல்ல படிப்பு தந்ததுக்கு இயேசுவுக்கு நன்றி சொன்னாயா? ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. ஏசப்பா ஏசப்பா நன்றி நன்றி ஏசப்பா, கோடி கோடி நன்றி தானப்பா. Thank you, thank you, thank you, thank you Jesus. Thank you, thank you, thank you, thank you Jesus. நன்றி.